ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. நவமூலிகை யாகத்தோட அப்டேட்டுங்க. அதற்கு முன்னாடி எனக்கு ஆச்சு ஒரு 3-4 நாளாக வீடியோ காணுமே அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. கொஞ்சம் கல்யாணம், ரிசப்ஷன் அது இதுன்னு லைனாக வந்தனால அதில் கொஞ்சம் கமிட் ஆகிட்டேன். அதனால தான் அதற்கு போகிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால தான் வீடியோ போடலை, சரிங்களா? சிஸ்டர்ஸ் எல்லாம் சில பேர் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, அக்கா என்னாச்சு, ஏன் வீடியோ வரல அப்படிங்கிற மாதிரி. இதனால தான், இதுதான் காரணம். அதே மாதிரி வந்துட்டு இன்றைக்கி நவமூலிகை யாகத்தோட அப்டேட்டு வரப்போகிற தேய்பிறை பஞ்சமி எப்போ வருதுங்கிறத உங்களுக்கு சொல்லிடுறேன். 20ஆம் தேதி வருது. 19ஆம் தேதியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்குறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது, சரிங்களா? ஸோ நம்ம வீடியோ 3 இயர்ஸாக தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்குலாம் தெரியும் இதை பற்றின இன்ஃபர்மேஷன் என்ன, ஏது, இதுக்கு என்ன ப்ரொசீஜர் அப்படிங்கிறது. ஏன்னா ஆல்ரெடி நிறைய நம்ம கொடுத்துருக்கோம் வீடியோஸ், நிறைய இன்ஃபர்மேஷன் சொல்லியாச்சு. ஸோ புதுசாக வரவங்க இது நாங்களும் கூட பெயர்கள் கொடுக்கணும், இல்லை இது என்னன்னு நாங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பி விடணும். அப்படி அனுப்பும் போது இதை பற்றின இன்ஃபர்மேஷன் என்னங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் நீங்கள் வந்து கொடுக்கலாம், சரிங்களா? அதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. அதே போல் இன்றைக்கி முக்கியமான ஒரு நாள் 11/11. இது நான் சொல்லவே வேண்டியதில்லை, உங்களுக்கு பார்த்தோன்னே எனக்கு தெரிஞ்சிருக்கும். அட இப்படி ஒரு நாளாக, இன்றைக்கி இந்த நாளில் இதெல்லாம் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி நீங்களே வந்து யோசிச்சு வச்சுருப்பீங்க. இந்த மாதிரி இது வந்துட்டு ஒரு ஏஞ்சல் டேன்னு சொல்லலாம், ஒரு ஏஞ்சல் நேரம்னு சொல்லலாம். இது எல்லாமே இன்றைக்கி ஒரே நாளில் வந்து அடங்கியிருக்கனால இந்த மாதிரி நேரத்தில் இந்த நாளில் நம்ம என்ன நினச்சி கேட்டாலும் கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிற ஒரு நிறைய விஷயங்கள் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். நம்ம வீடியோலேயே நிறைய இந்த ஏஞ்சல் நேரம் பற்றின வீடியோலாம் நிறைய கொடுத்துருக்கேன். ஸோ இன்றைக்கி கூட ஒரு ஏஞ்சல் டே, மேஜிக் டேவாக இருக்கனால இன்றைக்கி நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். அதே மாதிரி இந்த விஷயமெல்லாம் நீங்கள் செய்யறதுக்கு எந்த ஒரு ரூலுமே கிடையாது. ஏஞ்சல் நேரம் நம்ம செய்ய போகிறனாலே எந்த ஒரு ரூலுமே கிடையாது. நீங்கள் பீரியட்ஸ் ஆயிருக்கீங்க, நான்வெஜ் சாப்பிட்டீங்க, நான் குளிச்சுட்டு தான் பண்ணுமா, இந்த மாதிரிலாம் எந்த ஒரு டவுட்டுமே தேவையில்லை. எந்த ஒரு கட்டுப்பாடுகளுமே இல்லாமல் எல்லாருமே செய்யலாம். அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை தான் நம்ம செய்ய போகிறோம். ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம் இது. வந்துட்டு நீங்கள் ஏஞ்சல் ஓரியன்டான விஷயம் ஏற்கனவே நீங்கள் செஞ்சிட்ருக்கீங்க, எனக்கு அதை பற்றி இன்ஃபர்மேஷன்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும் சிஸ்டர் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் ஏஞ்சல் ஓரியன்டான விஷயத்த நீங்கள் அவங்க முறையில் நீங்கள் ஃபாலோ பண்ணி பண்ணலாம். அந்த ஏஞ்சலை மனசார நம்பி அவங்களுக்கு வந்து நமக்கு தேவை நம்பிக்கை, அந்த நம்பிக்கை ஒன்று தான் அதுக்கு தேவை. அப்போ நம்பிக்கையோடு நீங்கள் அவங்கக்கிட்ட எந்த விஷயத்த கேட்டாலும் நிச்சயம் வந்து நடக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயத்த நீங்கள் செய்யலாம். அப்படி இல்லைன்னா உங்களோட இஷ்ட தெய்வம், நான் வந்து எனக்கு அம்மன் பிடிக்கும், வராகி அம்மனை பிடிக்கும், சிவனை பிடிக்கும், முருகனை பிடிக்கும், இப்படி உங்களோட இஷ்ட தெய்வங்கள் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் அவங்கள மையமாக வச்சு அவங்கள நம்பி இந்த விஷயத்த செய்யலாம். இது ஒரே ஒரு மந்திரம் தாங்க, ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். சர்வகாரிய சித்தி மந்திரம்னு சொல்லுவாங்க. இந்த மந்திரத்தை பர்டிகுலராக இந்த நேரத்தில் நம்ம செய்யும் போது நிறைய நல்ல விஷயங்கள் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா ஏஞ்சல் நேரம்ங்கிறது நம்ம கேட்குற எல்லா விஷயங்களையும் நமக்கு பூர்த்தி செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக வந்து பார்க்கப்படுது. ஆரம்பத்துலேருந்து நிறைய பேர் நிறைய வெற்றிகளை பார்த்துருக்காங்க இந்த ஏஞ்சல் நேரம் ஃபாலோ பண்ணி.
அதனால இந்த ஏஞ்சல் நேரத்தில் நம்ம செய்யறதுங்கிறது பெஸ்ட்டான ஒரு நேரமாக இருக்கும். இப்போ இன்றைக்கி காலையில் 11:11ங்கிறது டைம் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், இன்றைக்கி ராத்திரி வர 11:11 அந்த நேரத்துக்கு நான் சொல்கிற விஷயத்த சிம்பிளாக ஃபாலோ பண்ணுங்கள். அதற்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போது நான் சொல்கிற விஷயத்தை கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. 11:11க்கு ஸ்டார்ட் பண்ணால் போதும். நீங்கள் அதை முடிக்கிறதுங்கிறது ஒரு கணக்கு கிடையாது. அப்படி இல்லைனாலும் கூட இன்றைக்கி ராத்திரி 12 மணிக்குள்ளே, அதாவது 11:59க்குள்ளவாச்சு நான் சொல்கிற விஷயத்த வந்து நீங்கள் செஞ்சுருங்க. ரொம்ப சிம்பிளான எளிமையான விஷயம், எல்லாருமே வந்து செய்யலாம். என்னோடய பேக்ரவுண்டில் சின்ன குட்டி குழந்தையோட சவுண்டு கேட்கும். எங்கள் வீட்டு பக்கத்து வீட்டு பில்லு குட்டி, அவன் கத்திகிட்டே இருக்கான், சின்ன பையன். அதனால் உங்களுக்கு எதுவும் டிஸ்டர்பாக நீங்கள் நினைக்க வேண்டாம். அவன் அப்படியே கத்திட்டு அழுதுகிட்டே இருப்பான். அதனால தான் ஒன்றும் டிஸ்டர்பாக யாரும் ஃபீல் பண்ண வேண்டாம். இப்போது நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ நான் சொல்ல போகிற அந்த விஷயம் நீங்கள் செய்யறதுக்கு வெள்ளை துணி நீங்கள் பயன்படுத்தலாம், பச்சை நிற துணி பயன்படுத்தலாம், மஞ்சள் துணி, ரெட்டு, இதில் ஏதாவது ஒரு துணி இருந்தால் போதும். ஒரு சின்ன ஒரு காட்டன் துணியாட்டம் இருந்துச்சுன்னா அதை வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணணுன்னா, உங்களுக்கு வந்துட்டு நிறைய விஷயங்கள் நடக்கணும்னு ஒரு ஆசை இருக்கும். நிறைய விஷயங்கள் ஒரு லிஸ்ட்டு வச்சுருப்பீங்க. அது எல்லாமே இந்த ஏஞ்சல் நேரத்தில் கேட்கலாமான்னா கண்டிப்பாக கேட்கலாம். இப்போது நம்ம இது எல்லாமே நிறைவேறணும்னா நமக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, பெப்பர் இருக்கு இல்லைங்களா, பிளாக் பெப்பர் நம்ம வீட்டில் இருக்கும். அந்த கருப்பு குருமிளகு ஒரு 11 எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி வந்துட்டு வெள்ளை கல்கண்டு, டைமண்ட் கல்கண்டுன்னு சொல்லி கடையில் கேட்டிங்கன்னா தெரியும், சதுர சதுரமாக இருக்கும். இந்த பரிகாரத்துக்கு அந்த டைமண்ட் கல்கண்டு தான் நம்ம பயன்படுத்தணும். அந்த டைமண்ட் கல்கண்டும் ஒரு 11, இது 11, அது 11, ரெண்டுமே சரிசம அளவுக்கு 11 11 எண்ணிக்கையில் வந்து எடுத்துக்கோங்க. சரிங்களா? இப்போ நம்ம என்ன செய்யணும்னா, நான் சொன்ன இல்லைங்களா, இந்த கலரில் துணி எடுத்து வச்சுக்கோங்க நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த கலர் துணியை ஒரு சதுரமாக வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சொன்ன அந்த ஏஞ்சல் நேரம் உங்களுக்கு வரும். அந்த ஏஞ்சல் நேரத்தில் நீங்கள் என்ன செய்யணும்னா, உங்கள் மனசில் இருக்கிற எல்லா விஷயங்களையும் மனசு விட்டு அவங்கக்கிட்ட சொல்லணும். அதாவது இதை நீங்கள் தேவதைன்னு நினச்சாலும் சரி, உங்களோட இஷ்ட தெய்வமாக நினைக்கிற நீங்கள் யாரை வேணாலும் தேவதையாக நினைக்கலாம். அவங்கக்கிட்ட நீங்கள் சொன்னாலும் சரி, மனசார அம்மா ஒரு வழியை காமிங்க, உங்களை நம்பி கேட்குறேன், நிச்சயம் நீங்கள் செஞ்சு கொடுப்பீங்க, செஞ்சு கொடுத்தே ஆகணும், நீங்கள் மட்டும்தான் என்னை காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற ஓவர் கான்ஃபிடென்ட்டாக அவங்க மேலே வச்சு நம்ம நம்பிக்கையோடு கேட்கணும். எப்போவுமே நான் நம்ம வீடியோவில் நிறைய விஷயம் சொல்லியிருக்கேன். அதில் நீங்கள் ஒருத்தர் மேலே வச்சுருக்க நம்பிக்கைன்றது உங்களையும் மீறின ஒரு நம்பிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறது தொடர்ந்து நான் சொல்லிகிட்ருக்கேன். ஸோ வந்துட்டு நீங்கள் பிரபஞ்சம் ஓரியன்டான ஒரு விஷயம் செய்ய போகிறீங்க அப்படின்னாலே இதற்கு தேவையான ஒரு விஷயமே நம்பிக்கை. ரொம்ப ஓவர் கான்ஃபிடென்ட்டாக இருக்கணும். கண்டிப்பாக நடந்தே தீருங்க நான் நினைக்கிறது, டவுட்டே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் நம்பி கேட்கணும். சரிங்களா? இப்போ இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் மனசில் இருக்கிறத கேட்டுக்கோங்க. என்ன வேணுமோ அந்த விஷயம் நடக்கும், நடந்துருச்சு, அது நடந்தால் நீங்கள் எவ்வளோ சந்தோஷமாக ஃபீல் பண்ணுவீங்களோ அந்த ஒரு மனநிலைமைக்கு போய்க்கோங்க. ஒரு நிமிஷம் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நமக்கு அது ட்ரீமாகவே இருக்கும். நான் நினச்ச மாதிரி இந்த ஒரு வீடு கட்டிட்டேன்னா அந்த வீட்டில் போய் பால் காய்ச்சுற மாதிரி உள்ளே போய் இருக்கிற மாதிரி, ச்சே எவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்குன்னு நினச்சாலே அப்படிங்கிற அந்த மனநிலைமைக்கு போய் பாருங்கள். உங்கள் மனசு உங்களையும் அறியாமல் ஒரு ஹாப்பி ஆகுது இல்லையா? அந்த மாதிரி உங்களோட எல்லா விஷயங்களையும் உங்களுக்கு இருக்கிற பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு எந்த பிரச்சனையும் இல்லாத ஒரு நாளை நீங்கள் வாழ போகிறீங்க அப்படின்னா அது எவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும். ஜஸ்ட் அதை இமேஜின் பண்ணி பாருங்கள். அதுக்குள்ளே போயிட்டு அந்த ஹாப்பியான மனநிலைமையிலேயே இப்போ நான் சொல்கிற அந்த மந்திரத்தை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மந்திரத்துக்கு எந்த ஒரு ரூலுமே கிடையாது. இது வந்து அம்பிகையோட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். ரொம்ப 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 பவர்ஃபுல். அதாவது நடக்காத நீங்கள் விட்ட விஷயத்த நடத்தி காமிக்கும் இந்த மந்திரம். அத்தனை ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு ஒன் லைன் மந்திரம் தான், ஜஸ்ட் அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இதை எப்படி சொல்லணுங்கிறத உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்றேன். அதாவது இந்த மந்திரம் வந்து ஸ்ரீம் பசிமாய ருத்ராய க்ரீம், இதுதாங்க இந்த மந்திரம். மறுபடியும் கூட சொல்கிறேன், ஸ்ரீம் பசிமாய ருத்ராய க்ரீம். இந்த மந்திரம், இந்த ஒரு லைன் மந்திரத்தை எப்போதாவது நீங்கள் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கீங்க, மனசு நொந்து போயிருக்கீங்க, ஒரு இமீடியட்டான ஒரு சொல்யூஷன் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். அதே மாதிரி ஒரு ரொம்ப தீர்க்க முடியாத பிரச்சனையாக இருக்குது, ஒரு போராட்டமாக இருக்குன்னா நீங்கள் இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். அதாவது இன்றைக்கி மேஜிக் டே இருக்கனால இந்த நாளில் நீங்கள் செஞ்சு வச்சிங்கனாலே உங்களுக்கு 11 மணி நேரத்தில் உங்களுக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்கக்கூடிய அளவுக்கு இது அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லாக வந்து வேலை செய்யுங்க. 11 மணி நேரத்தில் ஏதாவது ஒரு பாசிட்டிவான ஒரு நியூஸ் வந்துட்டு கிடைக்கும், ஒரு நல்ல செய்தி உங்கள் காதில் வந்து கேட்கும், ஏதாவது ஒரு பாசிட்டிவான விஷயம் நீங்கள் கேட்டதுக்கு ஒரு ஆன்சருங்கிறது இது கொடுக்கும். ஏன்னா நம்ம கேட்டதுக்கு ஒரு இன்ஸ்டன்ட் சொல்யூஷன் கொடுக்கக்கூடியது இந்த மந்திரம் இது, சரிங்களா? அதனால் அந்த மாதிரி ஒரு நல்ல விஷயம் வந்து நடக்கும். இந்த மந்திரத்தை சொல்லிட்டே நான் எடுத்து வைக்க சொன்ன அந்த பொருட்கள் இருக்கு இல்லையா, பெப்பரும் கல்கண்டும் எடுத்து வச்சுருக்கீங்கல்ல. இப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு பெப்பர் எடுத்து வைக்கணும். நான் சொன்னேன் இல்லைங்களா, அது எந்த கலர் துணி வேணாலும் எடுத்துக்கோங்க. அந்த துணியை எடுத்து வச்சுட்டு கையில் ஃபஸ்ட்டு பெப்பர் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த 11 பெப்பரையும் எடுத்து வச்சுட்டு இப்போ உங்கள் மனசார நீங்கள் கேட்ட விஷயம் சந்தோஷமாக நடந்துரும் அப்படின்னு உங்கள் இஷ்ட தெய்வத்தை மனசில் நல்லா வேண்டிக்கோங்க. உங்கள் குலதெய்வத்தை வேண்டிக்கோங்க. நீங்கள் நினைக்கிற அந்த ஏஞ்சலை வேண்டிக்கோங்க. நல்லா வேண்டிட்டு இந்த பிரபஞ்சம் நான் இப்போ எல்லாமே எனக்கு செஞ்சு கொடுக்க போகுது, இந்த பிரபஞ்சம் இப்போ எனக்கு ஒரு வரமாக என் கண்ணு முன்னாடி நிற்கிது அப்படி நினச்சி வேண்டிட்டு இப்போது இந்த மந்திரத்தையும் 11 முறை நீங்கள் சொல்லணும். ஒரு மிளகு வைக்கிறீங்கன்னா அந்த ஒரு மிளகு வைக்கும் போது ஒரு வாட்டி இந்த மந்திரத்தை சொல்லணும். இரண்டாவது மிளகுக்கும் ஒரு வாட்டி சொல்லணும். இப்படி ஒரு ஒரு மிளகும் வைக்கும் போதும் ஒரு ஒரு முறை இந்த மந்திரத்தை, இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லி சொல்லி அந்த 11 மிளகையும் அந்த துணியில் ஃபஸ்ட்டு வச்சிருங்க. வச்சாச்சா? இப்போ ரெண்டாவது என்ன பண்ணிக்கோங்க, அந்த டைமண்ட் கல்கண்டை எடுத்து உங்கள் கையில் வச்சுக்கோங்க. இது வந்து மனசு ரொம்ப சந்தோஷமாக, நம்ம ஒரு நல்ல விஷயம் நடந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம், ஸ்வீட் கொடுப்போம், ஸ்வீட் எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி. இப்போ நமக்கு கேட்குறது நடக்க போகுது, அந்த சந்தோஷமான விஷயத்துக்கு நம்ம அந்த பிரபஞ்சத்துக்கு ஒரு ஸ்வீட் கொடுக்குற மாதிரி நினச்சி இந்த டைமண்ட் கல்கண்டை எடுத்து கையில் வச்சுட்டு மறுபடியும் இந்த மந்திரத்தை ஒரு ஒரு கல்கண்டு வைக்கும் போதும் ஒரு வாட்டி இந்த மந்திரத்தை சொல்லணும். இதே மாதிரி 11 கல்கண்டையும் ஒன்று ஒன்றா வச்சுட்டு ஒரு ஒரு முறையும் இந்த மந்திரத்தை சொல்லணும். சரிங்களா? ஸோ ரெண்டு பொருளையும் வைக்கும் போதும் ஒரு ஒரு வாட்டி இந்த மந்திரத்தை சொல்லி சொல்லி வைக்கணும். இதற்கு 11 முறை, அதற்கு 11 முறை சொல்லி அந்த ரெண்டு பொருளையும் அந்த துணி மேலே வச்சாச்சா. இப்போ என்ன பண்ணணும்னா, நல்லா அது ஒரு மூட்டையாட்டம் எடுத்து கட்டி வச்சுட்டு மறுபடியும் அதை கையில் எடுத்து வச்சு நல்லா சந்தோஷமாக இந்த மந்திரத்தை அகைன் ஒரு 11 முறை, அதாவது கட்டி மூட்டையாட்டம் வச்சுட்டு கடைசியில் மறுபடியும் ஒரு 11 முறை இந்த மந்திரத்தை வாயால் சொல்லணும். இப்படி வந்து சொல்லுங்கள். இப்படி சொல்லி இதை என்ன பண்ணுங்கன்னா பத்திரமா எடுத்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா என்ன பண்ணலான்னா தனியாக ஒரு இடத்துல கூட நீங்கள் வச்சுக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். வீட்டில் நிறைய அந்த சுவாமிக்கு வேண்டுதல் வச்சு வச்சு நிறைய வச்சுருப்பீங்க. எது எந்த சாமிக்கு வேண்டுனீங்கன்னு கூட உங்களுக்கு மறந்து போயிடும். நீங்கள் இப்படியெல்லாம் வைக்கிறீங்கனாலே ஒரு பர்ஸ்லையோ இல்லை ஒரு கவர்லையோ போட்டு அதில் ஒரு சின்ன வெள்ளை பேப்பரில் இது எந்த சாமிக்கு செஞ்சுருக்கீங்கன்றதை நோட் பண்ணி வச்சு அதை வச்சுருங்க. சரிங்களா? உதாரணத்துக்கு சொல்கிறேன்னா, இன்றைக்கி வந்துட்டு நீங்கள் tiruchendhur முருகனை நினச்சி நான் அதை செய்ய போகிறேன், இல்லை நான் VarahiAmman ஐ நினச்சி நான் செய்ய போகிறேன் அப்படின்னா அந்த இடத்துல கொண்டு போய் இதை நீங்கள் செலுத்தணும். அதனால நீங்கள் என்ன பண்ணுங்கள், இதில் கல்கண்டும் ஆட் பண்ணியிருக்கனால கொஞ்சம் அந்த துணி வந்து பிசு பிசுன்னு ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இது ஒரு கவரில், பிளாஸ்டிக் கவரில் போட்டு ஒரு பேப்பரில் அதை எந்த சாமிக்கு வேண்டியிருக்குன்றதை எழுதி வச்சுட்டு அதை கட்டி பத்திரமா வச்சுக்கோங்க. நீங்கள் tiruchendhur போகிறீங்க, முருகனை நினச்சி இன்றைக்கி பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு tiruchendhur போகிறக்கு எப்போ வாய்ப்பு கிடைக்குதோ அப்போ போகும்போது அங்கே கடலில் கொண்டு போய் இந்த பொருளை வந்து அப்படியே தண்ணியில் விட்டுருங்க. சரிங்களா? நீங்கள் VarahiAmman கோவிலுக்கு போகிறீங்க, உங்களுக்கு அவங்கள நினச்சி நீங்கள் வேண்டியிருக்கீங்க அப்படின்னா அந்த கோவில்கிட்ட ஏதாவது மரம் இருக்கும் இல்லையா, அந்த மரத்தடியில் கொண்டு போய் இதை வச்சுருங்க. அப்படி இல்லைன்னா அங்கே ஓடுற தண்ணி, கிணறு இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அதில் கொண்டு போய் இதை போடலாம். இப்படி வந்து இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம கட்டி வச்ச இந்த பொருளை என்ன பண்ணணுங்கிறது அடுத்த டவுட் வரும் இல்லையா, அதற்காக தான் அதை சொல்கிறேன். இது ரொம்ப பவர்ஃபுல்லுங்க. அதே மாதிரி இந்த மந்திரத்தை இன்னொரு வகையாகவும் நீங்கள் பயன்படுத்தலாம். தொடர்ந்து 48 நாட்கள் நீங்கள் வந்துட்டு ஏதாவது ஒரு விஷயம் நடந்தே தீரணும், எனக்கு ஒரு விடை கிடைச்சே தீரணும்னு நினச்சிங்கன்னா தொடர்ந்து ஒரு மண்டலத்துக்கு காலையில் அல்லது ஈவினிங் ஏதாவது ஒரு நேரம் நீங்களே ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அது நான் சொன்ன மாதிரி இந்த ஏஞ்சல் நேரமாக இருந்துச்சுன்னா இன்னும் உங்களுக்கு பெட்டராக இருக்கும். அந்த காலையில் 11:11, ராத்திரி 11:11 அந்த டைமிங்கில் ஆரம்பிக்கிறதுங்கிறது ரொம்ப ஒரு சுபமாக அந்த விஷயம் முடியும். அதனால் உங்களுக்கு அந்த டைமிங் நார்மலாகவே அந்த நேரங்கிறது ஒரு ஏஞ்சல் நேரம் தான் நமக்கு. ஸோ அந்த டைமிங்கை நீங்கள் ஃபாலோ பண்ணி கூட தொடர்ந்து 48 நாட்கள் இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வரும்போது எத்தனை முறை வேணால் சொல்லலாம். உங்களால் அதிகபட்சம் ஒரு 108 முறை சொல்ல முடியும். அதற்கு மேலேயும் என்னால் சொல்ல முடியும்னா நீங்கள் சொல்லலாம். ரொம்ப சக்தி வாய்ந்தது இந்த மந்திரம். நம்ம கேட்ட விஷயத்தை நடத்தி கொடுக்குங்க, கேட்காத விஷயத்தையும் நடத்தி காட்டும். அத்தனை ஒரு பவர் இருக்குது. அதனால தான் சொல்கிறேன். ஸோ உங்களால் தொடர்ந்து ஃபாலோ பண்ண முடியும்னா நீங்கள் அப்படி கூட செஞ்சு பார்க்கலாம். I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறது நம்புகிறேன். இப்போ நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸோட நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.